நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சேமிப்பு என்பது மனிதர்களுடைய வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்று. பாதுகாப்பான எதிர்காலத்திற்காகவும் நிலையான பொருளாதாரத்திற்காகவும் சேமிப்பு என்பது மிகவும் முக்கியமானது. இவ்வாறு பொதுமக்கள் சேமிக்க பல்வேறு திட்டங்கள் நாட்டில் நடைமுறையில் உள்ளன. அந்த திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டங்களில் ஒன்றுதான் நிலையான வைப்பு நிதி. இந்த திட்டத்தில் நீண்ட நாட்கள் முதலீடு செய்வதன் மூலமாக ஒருவர் நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்நிலையில் இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டங்களுக்காக அக்டோபர் மாதம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வட்டி விகிதங்கள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கான நிலையான வைப்பு நிதி திட்டத்திற்கு ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் வரை வட்டியை உயர்த்தியுள்ளது. அதே போல மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கான வைப்பு நிதி திட்டத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை வட்டியை உயர்த்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா IOB பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வட்டி விகிதத்தை உயர்த்தியிருக்காங்க. அந்த வகையில் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல டெபாசிட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் வரைக்கும் வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. அதுவே மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. மேலும் உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய IOB bank கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.